இதுதான் நம்மளோட துணி கடை. இருக்கு. இப்போ நம்ம கடையில் என்னென்ன பர்ஃப்யூம் இருக்குன்னு பார்ப்போம். எத்தனை காமன் சுத்தர பர்ஃப்யூம் இருக்குடா. இது இசட் பர்ஃப்யூம். இது வந்து made in Dubai seven eight six. இது வந்து நாங்கள் வந்து துபாயிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. இந்த பர்ஃப்யூம் நல்லா தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ். இது காமனாக லோக்கல் பர்ஃப்யூம் தான். மேக்ஸிமம் இந்த பர்ஃப்யூம் அதிகமாக இந்த கடையில் வந்து கேர்ள்ஸ் தான் அதிகமாக வாங்குறாங்க. இது தனியாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு சாக்கோ ட்ரான்ஸ். இதுவும் எக்ஸ்போர்ட் பர்ஃப்யூம் தான். இது வந்து நாங்கள் பிலிப்பீன்ஸ்லேருந்து இந்த எக்ஸ்போர்ட் பண்ணோம். ஆனால் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லி. இது எவ்வளோ வருது? இது செவன் ஹண்ட்ரட் வரும். நெக்ஸ்ட்டு பர்ஃப்யூம் my love. இது லோக்கல் பர்ஃப்யூம் தான், my love. இந்த பர்ஃப்யூமும் ஓரளவு நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். இது வந்து டுவெல் ஹவர்ஸ் பர்ஃப்யூம் ஸ்மெல் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம கடையில் கலெக்ஷன் அவ்வளோதான். அடுத்தது வந்து ராயல் மேரேஜ். இது உங்களுக்கு இது ராயல் மேரேஜ், இது லோக்கல் பிராண்டு தான். இதோட ஸ்மெல்லும் ஒரு எயிட் ஹவர்ஸு. பட்டு பா பாய்ஸோட இப்போ கேர்ள்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது ஸ்மெல் வந்து ஓரளவு எப்படி சொல்கிறது, ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப அதிகமாக இல்லாமல் டார்க்காகவும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த பர்ஃப்யூம் இருக்கும். இது தீபாவளி ஆர்டர் பண்ணோம். ஆனால் பர்ஃப்யூம் வந்து தீபாவளி சேல் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் ஆர்டர் பண்ணால் தான் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் உள்ள நைட் பாலிஷ் பேனா அங்கே கொட்டியிருக்கு. அடுத்து லேடிஸ் உள்ள நைட் பாலிஷு. இது ஒன்று ஒன்றும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். தேர்ட்டி ஒன்று ஒன்று தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இது ஓரளவு வெரைட்டி கலரில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வா செயின் இருக்குது.
பத்தாயிரத்தி எண்பது ரூபா எடுத்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஷேடோ ட்ரிப்டர் சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இது என்னோட நியூ சேனல். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் தரும், ஆஃபர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்ன கலர்னா கலரிங் செய்யணும். இது கட்டுறது கட்டுறோம் ஓரஞ்சு எங்கள் அல்மா கிட்ட கேட்குறேன்.
அக்கா கவரிங் செயின் எங்கக்கா இருக்கு? இருக்கு இல்லையா? இந்த பவுடர்லாம் இருக்கும், பர்ஃப்யூம்லாம் இல்லையா? பாக்ஸ் இதெல்லாம் கவரிங் செயினா? ஆ சரிக்கா. ஆ சரிங்க. இது என்னடா யாரும் பார்க்குற வீடியோ பார்க்குறாங்களா இல்லையா? கவரிங் செயின் எது இருக்குன்னு சொன்னால் தான் கரெக்டாக இருப்பேன். வெள்ளை கலர் பாக்ஸா? நூற்றி எண்பது ரூபான்னு போட்டு ஒரு டப்பா இருக்குது, அதுவா? எங்க வேற ஒன்றும் இல்லையாக்கா?
பேபி செயின் இருக்க மாதிரி.
செயின் எங்கே வச்சிருக்கேன்னு தெரியல. எல்லாம் பெரிய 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 நகையாக, கவரிங் நகையாக இருக்குது. இந்த கல்யாணம் கொடுக்குற செட்டு மாதிரியா? ம், அதான் அதான் இருக்குது. ம் இருங்க வரேன் பக்கத்தில். ஹலோ சொல்லுமா. ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தருவாங்கன்னு கேளு.
ம். சுவிட்ச் போர்டெலாம் அடைச்சி போச்சா? சுவிட்ச் போட்டுருக்கானா? சுவிட்ச் எங்க இருக்குன்னே தெரியல.
ஒரு சேர் கேக்குறாங்க.
சேரா? பாலாஜி, இந்த சேரை கொடு. தெரிலக்கா. ம். இது வந்து மென்ஸ் கலெக்ஷனு. இங்கே டிஷர்ட்லாம் இருக்கும். அங்கே இது ஒன்று நியூ கலெக்ஷனு, டியோ மென்னு டிஷர்ட்டு. இன்னொரு நியூ மாடல் ஒன்று வந்திருக்கு, அதை பார்க்குறீங்கன்னா இது வந்து ஹூடி மாடலில் வரும். இதுவும் நியூ மாடல் தான். நியூ ஷர்ட் ஒரு ஜிப் போட்டு டிஷர்ட் ஒன்று புதுசாக. ஓ, இந்த செட் வந்து பாப்கார்ன் மாடல் வரும். இதுவும் நியூ கலெக்ஷன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வந்துருக்கு காலர் கிட்ட. ம் பாருங்க, இந்த டிஷர்ட்டு நியூ மாடல் தான். இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது நம்ம காலர் கிட்டே ஜிப் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வேணா நமக்கு ஏற்ற மாதிரி. யார் மடிச்சு வைக்கிறதப்போ?
பாத்துக்கிடுங்க.
ஆ சரிக்கா. Big fan bro, இதெல்லாம் ஆஃபர் ஷர்ட்டு. இதெல்லாம் ஒன் ஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் தான். த்ரீ ஷர்ட் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து கலெக்ஷன் தான். ப்ளூ கலர்லாம் செல் ஆகிடுச்சு.
பாருங்க, ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் லைனிங் கிளாத் தான், எல்லாமே புதுசாக வந்தது. இங்க பாருங்க, எல்லாம் புதுசாக எல்லா சாரிக்கு ஏற்ற மாதிரி லைனிங் கிளாத் இருக்கும். எல்லாமே இப்போ புதுசு, புதுசாக டிசைன் பண்ணது, கோயம்புத்தூர்லேருந்து வந்துச்சு. பார்த்தீங்கன்னாலே ஒன்றா தெரியும், எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் இங்கே இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேண்ட். இதுவும் புதுசாக பட்டர்ஃப்ளைல ஹார்ட் ஹார்ட் அண்ட் பட்டர்ஃப்ளை ரெண்டுமே இருக்குது பாருங்கள். என்ன பார்க்குறேன், ரெண்டு பேரும் பார்க்குறேன். இது வந்து ஹார்ட் மாடல் பேண்ட்டு, இது வந்து பட்டர்ஃப்ளை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இது பேண்ட்லேயே கொஞ்சம் மணி வச்ச மாதிரி ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரப்பர் டைப்பு. இது கொஞ்சம் ஒரு சின்ன ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் மாடலாக இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக் பூ. இது வந்து பிளாஸ்டிக் பூ நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா என்ன கடையில் பூ வாங்கினா எப்போதும் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் ப பூ பூ போயிடும். லாங் ட்ராவலில் போகிறவங்களாம் இந்த பிளாஸ்டிக் வாங்கிட்டு போவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ம் இதெல்லாம் ரிங்க்கு எல்லா டிசைன்லையுமே இருக்கும். நார்மலாக உள்ள ரிங் மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்க பார்த்தா எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி டிசைன் இருக்கும் இது எல்லாமே. அடுத்து இந்த பிள்ளையார் நீங்கள் பார்க்குறது வந்து இது நீங்கள் நினைப்பீங்க கடையில் கொடுத்து நூறுரூவா இரநூறுவா கொடுத்து வாங்குறோன்னே, இது அந்த மாதிரி பிள்ளையார் கிடையாது. இந்த கடை ஸ்டார்ட் பண்ணும்போது கடையை மண்ணுக்காக இந்த பேஸ் பட்டம் போடும்போது குழி தோண்டும் போது இந்த பிள்ளையார் கிடச்சிது. அதனால் அதையே எடுத்து இப்போ நாங்கள் கடையில் வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள் தோடு, ஒவ்வொன்றும் நியூ மாடல். இது பசங்களும் போட்டுக்கலாம், இல்லை பாய்ஸும் போட்டுக்கலாம், லேடிஸும் போட்டுக்கலாம். பாய்ஸ் போட்டால் லேடிஸ் போட்டால் நார்மலாக தெரியும், பாய்ஸ் போட்டால் கொஞ்சம் ஃபேஷனாக தெரியும். யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்து கடையில் லைட் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டா பண்ணிட்டு வந்துட்டேன்.
இன்னும் ஒரு தடவை. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நம்ம கடையோட எல்லா அப்டேட்டையும் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஷேடோ டிஃப்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கடையோட அப்டேட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத சில மிஸ்ட்ரியான விஷயத்தெல்லாம் நாங்கள் எடுத்து இந்த சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஜஸ்ட் போய் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செலெக்ஷனு நல்லா காட்டு. இதெல்லாம் கிட்ஸ் செலெக்ஷனு. இது ஒவ்வொன்றும் ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணது ஒவ்வொன்றும். ஆனால் ரேட்டு மட்டும் அதிகம். ஒன்று டூ தௌசண்ட் வரும். ஏன்னா நான் இது வந்து நார்மல் இது கிடையாது, எல்லாமே ஃபாரின் எக்ஸ்போர்ட்டு. இதுவும் அப்படி தான். இது கொஞ்சம் லோக்கல் பிராண்டு தான். இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்த்தாங்கன்னா தெரியும் அதோட குவாலிட்டி என்னான்ட்டு. ஓகே, கொஞ்சம் கஸ்டமர் அதிகமாக வந்துருக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம இந்த லைவை ஸ்டாப் பண்ணிக்கிறோம். திரும்ப கண்டினியூ பண்ணணும்னா உங்கள் பிக் ஃபேன் ப்ரோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். எங்கே பார்க்குறாங்க?